அக்கா அந்த பதையா சடனாக யானை உங்கள் முன்னாடி வந்தால் என்ன செய்வீங்க, புலி வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு. வந்தால் வந்தது தாங்க, அதுக்காக என்ன செய்ய முடியும்? அது ஒரு ஓரமாக போகும், நம்ம ஒரு ஓரமாக போக வேண்டியதான். நடந்தேன்னா அந்த கால் வலி வந்து சரியாகுது. ஹாய் மக்களே, குட் மார்னிங். வீட்டிலேருந்து கடை கிளம்பியாச்சு. வெயிட்டிங் ஷெட் வரைக்கும் ஒரு பைக் வந்துச்சு, அதில் ஏறி வந்துட்டேன். இப்போது வெயிட்டிங் ஷெட்லேருந்து கீழே வரைக்கும் நடராஜா வண்டி தான். இன்றைக்கி பாருங்கள் நம்ம ஏரியா வியூ எப்படி இருக்குன்னு. நல்ல வெயில் அடிக்கி. இங்கே தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து மயில் ஸ்பாட். இங்கே தான் கொழுந்து வெட்டிகிட்ருக்காங்க. நான் நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன், வெயிட்டிங் ஷெட்டுக்கிட்ட தான் எல்லோரும் வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதனால பயம் இல்லை. இப்போ மந்தி ஸ்பாட்டுக்கிட்ட வந்தாச்சு. நல்ல வெயில் அடிக்குது இன்னைக்கு. ஒரு சில வண்டி வந்து இந்த பாதையாக வரும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, பைக்கில் போங்க, புதுசாக வேறு ஸ்கூட்டி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. யானை ஸ்பாட் அப்படிலாம் இல்லைங்க. 6லையும் சாவு 100லையும் சாவுன்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். எதுக்கும் பயப்படலாம் மாட்டேன். விலங்குகளை பார்த்தாலாம் பெருசாக எனக்கு பயம் கிடையாதுங்க. பார்த்துருக்கேன், யானையில் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு சில மனுஷங்களை பார்த்தா தான் ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு ஆட்டோ வருது. ஒரு சிலர் வந்து நேற்றுக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா அந்த பதையா சடனாக யானை உங்கள் முன்னாடி வந்தால் என்ன செய்வீங்க, புலி வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு. வந்தால் வந்தது தாங்க, அதுக்காக என்ன செய்ய முடியும்? அதுக்கெல்லாம் பயந்துட்டு நம்ம அந்த பாதையாக வராமல் இருக்க முடியாது இல்லையா? வரும். யானையெல்லாம் பார்த்துருக்கேன், 4-5 யானை மொத்தமாலாம் நின்றுருக்கு, பார்த்துருக்கேன். அது ஒரு ஓரமாக போகும், நம்ம ஒரு ஓரமாக போக வேண்டியதான். விலங்குகளை விட ஒரு சில மனுஷங்களை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. யார் எப்போ எப்படி மாறுவா, யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறதே தெரியல. இப்போ விலங்கு கூட இது இப்படி தான் இருக்கும், அதோட குணம் இப்படி தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் மனுஷங்களை வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. யார் எப்போ எப்படி இருப்பா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதனால் எனக்கு இயற்கை சார்ந்த விஷயம் தான் ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் பெருசாக நம்பவும் செய்வேன். பிரபஞ்சம் எப்போதும் நமக்கு துணையாக இருக்கும்.
அமைதியாக இருக்குது பாருங்கள். இந்த டேர்னிங் வந்தாச்சு. இதுக்கப்புறம் டேம் தான். கடைக்கிட்ட வந்தாச்சு. வீட்டிலேருந்து கடைக்கு வந்து 2 கிலோமீட்டருங்க. அடிக்கடி கமாண்டில் கேட்குறீங்க, 2 கிலோமீட்டர். எனக்கு நடந்தால் ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இல்லாமல் நடக்கிறது உடம்புக்கு நல்லது. இப்போ காலையில் நான் கடை வரைக்கும் நடந்து வந்தேன்னா நைட் நல்லா தூங்குவேன். அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த கால் வலி இருக்குங்க. நடந்தேன்னா அந்த கால் வலி வந்து சரியாகுது. அதனாலே பெரும்பாலும் நான் நடக்கிறது. சாயங்காலம் நடக்க முடியாத சில சமயங்களில் என் கணவர் வந்து கூப்பிட வந்துடுவாங்க. அதனால் காலையில் கண்டிப்பாக நடக்கணுங்கிறதுக்காக நான் நடக்கிறேன். உடம்புக்கு நல்லது தானேங்க. குருவி சத்தத்தை பாருங்க. நடந்து வரதை பார்த்து யாரும் பயப்படலாம் வேண்டாம். முருகர் இருக்கார் நமக்கு துணையாக, இயற்கை இருக்குது, யூனிவர்ஸ் எப்போதும் நமக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புவோம். ஸோ மக்களே, இதுக்கப்புறம் போயிட்டு கடையை எடுத்து வச்சுட்டு வியாபாரத்தை பார்க்க வேண்டியதான். இன்றைக்கி கூட்டம் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரில. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.